தமிழ்நாட்டில் நடந்த அந்த மருத்துவர் தாக்கப்பட்டார் பார்த்தீங்களா? அப்போ அவருக்கு ஆதரவாக அவருக்கு எதிராக அப்படின்னு சொல்கிற பலவிதமான சர்ச்சைகள் இப்போ தமிழ்நாடு முழுவதுமா, குறிப்பாக சோசியல் மீடியாவில் எல்லாமே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த டாக்டரை கத்தியால் குத்துன அந்த விக்னேஷ் அப்படிங்கிறவங்களுடைய குடும்பம் சார்பாக விக்னேஷுக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கும் இருதய பிரச்சனை இருக்குது, ஸோ அவருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவரை வேணும்னே நெஞ்சில் எட்டி மிதிச்சாங்க 4 பேர், அவங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு இவங்க ஒரு பெட்டிஷனை கொண்டு கொடுக்குறாங்க. ஆனால் கிண்டி காவல்துறை அதை வாங்க மறுத்ததாக செய்திகள் வெளியாகின்றன. அடுத்ததாக 15 நாள் ரிமாண்டில் இப்போ வச்சிருக்காங்க. அதன் பிறகு விக்னேஷ் அவர்களுக்கு என்னென்ன செய்யணும், அவங்களுக்கான உதவிகள், மருத்துவ உதவிகள் ஏதாவது இருக்கா, இல்லை அதையும் தாண்டி அவருக்கு தண்டனைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் 15 நாட்களுக்கு பிறகு தான் தெரியும். இதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திகளும் உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனா மற்றும் இந்தியா உறவு தான். சீனா இந்திய உறவில் அடுத்தடுத்ததாக பல மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிலைமையில் பெரிய அளவுக்கான மாற்றங்கள் அப்படிங்கிறது பெருசாக தெரியலையே, அப்போ மாற்றமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஜெய்சங்கர் அவர்களிடம் கேட்கப்படுது. மாற்றம் உடனடியாக தெரியாது, பட் நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப நல்லா தான் இருக்குது இந்த உறவு. அதில் சிக்கல்கள் ஏற்படுத்துவதற்கு பல முயற்சிகள் நடந்து வருகின்றன. அது என்ன, அதை எப்படி களைவது அப்படிங்கிறத பற்றி இந்தியா யோசித்து வருவதாக ஜெய்சங்கர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதே ஜெய்சங்கர் அவர்கள் பல நிருபர்களுக்கு அவங்களுடைய மூக்குடைத்தல் தருணம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கார். அதை பற்றி டீட்டெயிலாக Tamil Pokkishamத்தில் ஒரு காணொலியில் பார்த்துடலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மோக் தம் அவுட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த ஸ்மோக் தம் அவுட் அப்படின்னு சொல்லும்போது சவுத் ஆஃப்ரிக்கா இருக்குல்ல, சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்னாலே அங்கே மைனிங் நிறைய இருக்கும். ஆனால் இல்லீகல் மைனர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இந்த இல்லீகல் மைனர்ஸ் அப்படிங்கிறவங்க அரசாங்கத்துக்கு தெரியாமல், இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய பெரிய பண முதலைகளுக்கு தெரியாமல் அவங்களே என்ன செய்வாங்க, இந்த கைவிடப்பட்ட சுரங்கங்கள் இல்லாட்டி மிகப்பெரிய அளவில் அந்த சுரங்கத்தில் அதிகமாக வேலை நடக்காத அந்த சுரங்கங்கள்லாம் இருக்கும்ல, அந்த இடத்துக்குள்ளே போய் அவங்க என்ன செய்வாங்கன்னா பல மாதங்கள் தங்கி இருந்து அங்கேருந்து தங்கத்தை எடுக்க ஆரம்பிப்பாங்களாம். இப்படி தங்கத்தை எடுக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் பூமிக்கடியில் போயிடுவாங்களாம். அப்போ இது ஒரு குட்டி கிராமமாக மாறிடுமா அந்த பூமிக்கடியில். அப்போ அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, உணவு, தண்ணீர் இதெல்லாமே என்ன செய்வாங்க, வேறு சில நபர்கள் கொண்டு கொடுப்பாங்க. அதுக்கு அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க போல். ஸோ இது ஒரு ரொட்டீன் ஒர்க்காக இருக்குது. ஆனால் இது எல்லாமே இல்லீகல் மைனஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா இவங்களை தடுப்பதற்காக, இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, அங்கேருந்து அவங்களுக்கான ஃபுட்டு இல்லாட்டி வாட்டர் சப்ளை இது எல்லாத்தையுமே தடைப்படுத்துகிறாங்க. எந்த இடத்துல இருந்து உதவிகள் வருமோ அத்தனை நபர்களையும் கைது பண்ணுறாங்க. போன வாரம் இதே மாதிரி செய்ததுனால் ஒரு 1000 இல்லீகல் மைனஸ் அப்படிங்கிறவங்க வெளியில் வந்துட்டாங்க. ஏன்னா அங்கே சாப்பிட முடியல, தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால. இப்போ மறுபடியும் ஒரு 4000க்கும் அதிகமான இதே மாதிரி மைனஸ், இல்லீகல் மைனஸ் அப்படிங்கிறவங்க நிறைய இடத்துல இருக்காங்க. அவங்கள நாங்கள் வெளியில் எடுக்க போகிறோம், அதுதான் ஸ்மோக் தம் அவுட் அப்படின்னு சொல்லி சவுத் ஆஃப்ரிக்கா அதனுடைய ஆப்ரேஷனை அறிவித்திருக்கிறார்கள். இந்த இல்லீகல் மைனஸ் காரணமாக சவுத் ஆஃப்ரிக்காவில் பல லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது டெய்லி என்ன ஆகுதான், அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய தொகை கிடைக்காமல் போகிறது.
அப்போ இந்த இல்லீகல் மைனர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த நாட்டை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, வேறு சில நாட்டை சார்ந்தவர்கள், இல்லாட்டி இல்லீகலாக சவுத் ஆப்பிரிக்காக்கெல்லாம் வந்து மைனிங் ஒர்க்கில் ஈடுபடக்கூடிய நபர்கள், தீவிரவாத செயலுக்காக ஈடுபடக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த இல்லீகல் மைனர்ஸில் இருக்காங்களாம். ஆனால் இந்த இல்லீகல் மைனர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்கள கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு கட்டுப்படுத்துவதற்கான ஃபோர்ஸ் சவுத் ஆப்பிரிக்காட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சவுத் ஆப்பிரிக்காவில் மட்டும் நடக்கக்கூடிய செய்தி கிடையாது. ஆப்பிரிக்கா முழுவதுமாக இதே மாதிரி இல்லீகல் மைனர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்காகவே டெடிகேட்டடாக பிளாக் மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்கிற தகவலும் ரொம்ப ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கே இதை கேட்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த இல்லீகல் மைனஸ் அப்படிங்கிறவங்கள ஜமா ஜமா அப்படின்னு சொல்லி அழைப்பார்களாம். அப்போ இந்த ஜமா ஜமா அப்படிங்கிற இல்லீகல் மைனஸை பிடிப்பதற்கு சவுத் ஆப்பிரிக்கா செய்யக்கூடிய ஸ்மோக் தம் அவுட் அப்படிங்கிற ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் Facebook. இந்த ஃபேஸ்புக்கு எதிராக ரஷ்யா பெரிய ஒரு பொருளாதார இழப்பு வேணும், உங்களுக்கு இதுதான் அபராதம் அப்படின்னு சொல்லி விதித்திருந்தார்கள். பல நாடுகளுடைய ஜிடிபியை கம்பைன் பண்ணால் கூட அவ்வளோ பெரிய தொகை வராது. ஆனாலும் ரஷ்யா அந்த இழப்பீடுங்களுக்கு மெட்டா தந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஐரோப்பிய ஒன்றியம் இதே மெட்டா மீது அவங்களுடைய தனிநபர் ஐரோப்பிய ஒன்றிய மக்களுக்கு எதிராக மெட்டா சில விஷயங்கள் செய்கிறது, சாதாரண மக்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களுடைய டேட்டாவை மெட்டா பயன்படுத்துகிறது அப்படிங்கிற அந்த ஒரு பெயருடன் அவங்களுக்கு ஒரு அபராதம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 840 மில்லியன் அமெரிக்க டாலர் மெட்டா அப்படிங்கிற நிறுவனம், ஃபேஸ்புக்கினுடைய தாய் நிறுவனம் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னும், கொடுக்க தவறினால் இந்த அபராதம் அப்படிங்கிறது டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அதனுடைய சர்வீசஸ் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தடைப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கிறது. அடுத்ததா எப்பா இந்த அணு ஆயுத ஒப்பந்தம்னு ஒன்று இருக்குல்ல, அமெரிக்கா கூட ஈரானும் பிற நாடுகளும் சேர்ந்து செய்து கொண்ட ஒப்பந்தம் திடீர்னு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தன்னிச்சையாக அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறினார். அதன் காரணமாக இன்றளவும் அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தாகாமல் இருக்கு. இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதற்கு இல்லாட்டி இந்த ஒப்பந்தத்தை பற்றி பேசுவதற்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பை ஈரான் கொடுத்திருக்காங்க. பட் இந்த ஒப்பந்தம் நடக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நாங்கள் மட்டும் முடிவு பண்ணால் போதாது, எங்களுடைய சூழ்நிலைகளும் தான். ஒரு ப்ரெஷர் வச்சு இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்னா எங்களால் முடியாது, ப்ரெஷருக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்போ ஈரான். ஸோ அடுத்ததா ஈரான் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னும், ஒருவேளை இந்த அணு ஆயுத ஒப்பந்தம் நடக்கவில்லை என்றால் ஈரான் அடுத்ததா என்ன செய்யும் அப்படிங்கிறதையும் அமெரிக்கா பல பிளானாக போட்டு வச்சிருக்காங்க. பட் கண்டிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரசிடெண்டாக மாறுவதற்கு முன்னாடி ஈரானில் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் நம்பிக்கையாக இருக்குது. அதே நேரத்தில் உக்ரைனுக்கான உதவிகளையும் இப்போவே ஜோ பைடன் அவர்களுடைய அரசாங்கம் இருக்கும்போதே இந்த டிரான்சிஷன் பீரியட் முடிகிறதுக்கு முன்னாடியே $1 இருந்தாலும் எவ்வளவு டாலர் உக்ரைனுக்கு உதவியாக கொடுக்க முடியுமோ அத்தனையும் ஜோ பைடன் அவர்களுடைய அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னும், உக்ரைன் இதனால் எந்த விதத்திலும் தோற்று போகாது, ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை ஜெயிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஜோ பைடன் அவர்களுடைய அந்த சபதம் வெற்றி பெறும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக வரக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனை கைவிட்டு விடுவார் அப்படின்னும், நாட்டோக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அவருடைய காய் நகர்த்துவார் அப்படின்னும், ஐரோப்பிய ஒன்றியத்தை கலட்டி விட்டு விடுவார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுதான் ஐரோப்பிய ஒன்றியம், நாட்டோ மற்றும் உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவில் டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. ஸோ டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அடுத்த பிரசிடென்ட் அப்படிங்கிற அந்த ஒரு 4 வருஷம் ரொம்ப கஷ்டமானது தான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு. இஸ்ரேல் இன்னைக்கு சிரியாவினுடைய கேபிட்டலில் ஒரு பெரிய ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை சிரியா இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி யுத்தத்தில் களம்புக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் சிரியாவின் மீது இஸ்ரேலினுடைய தொடர் தாக்குதல் காரணமாக பல மனிதர்களும் சாதாரண மனிதர்களும் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்ற தகவலை வெளியில விட்டுருக்காங்க சிரியாவினுடைய கவர்மெண்ட். இதற்கெல்லாம் இஸ்ரேல் கண்டிப்பா பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிறதும் அங்கிருந்து வரக்கூடிய செய்தி. ஐநா சபை இஸ்ரேல் செய்வது போர்க்குற்றம் தான், போர்க்குற்றத்திலையும் அதிகமான போர்க்குற்றங்களை இப்போது இஸ்ரேல் செய்து வருகிறது. இதை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை, ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. பட் இந்த எச்சரிக்கையை கேட்கக்கூடிய நிலைமையில் இஸ்ரேல் இருக்கிறதா இல்லை அவங்க கேட்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வி. ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இப்போதும் அப்படியே நடந்துட்டு தான் இருக்குது. அதை நாங்கள் ஸ்டாப் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக எங்களுக்கான ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் நாங்கள் எந்த மாதிரியான ஆயுதங்களை இல்லாட்டி இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமில் எந்த அளவுக்கு நாங்கள் சக்ஸஸாக இருக்கோம் அப்படிங்கிறத உலக நாடுகளுக்கு சொல்லி காண்பிப்போம் என்கிற தகவலை ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கேன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பெசஸ்கேன் அவர்கள் கூறியிருப்பதில் இன்னும் முக்கியமான சில தகவல்கள் இருக்குது. ஈரானுடைய இந்த ஒரு நியூக்ளியர் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது தடைப்படவே இல்லை. வேறு சில நாடுகள் இதற்கு வாண்டடாக மிஸ்இன்ஃபர்மேஷனை பகிர்ந்து வருகிறார்கள். எங்ககிட்ட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியோ இல்லை நியூக்ளியர் டெஸ்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுலாம் இல்லைன்னு, அதெல்லாம் தவறு. எங்களுக்குன்னு என்ன இருக்குது அப்படிங்கிறத உலகம் சீக்கிரமாக உணர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 12 கனேடியனுடைய ஸ்கூல் போர்ட்ஸ் அப்படிங்கிறது 4 சோசியல் மீடியாவுக்கு 8 பில்லியன் அமெரிக்க டாலரை அபராதமாக விதித்திருக்கிறார்கள். அதில் முதல் சோசியல் மீடியா ஸ்னாப்சாட், அடுத்ததா Facebook, அடுத்ததா இன்ஸ்டாகிராம், அடுத்ததா டிக்டாக். இந்த 4 நிறுவனங்களும் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிராக அவங்களுடைய இளமை பருவத்தை கெடுக்கும் விதமாக, அவங்களுடைய மனநிலைமையை குழப்பும் விதமாக அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை அவங்க சீரழிச்சிட்டு இருக்காங்க. எனவே இந்த 4 சோசியல் மீடியாவும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு 8 பில்லியன் அமெரிக்க டாலர் வேணும். இந்த 8 பில்லியன் அமெரிக்க டாலரை நீங்கள் அபராதமாக நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து அதை பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எஜுகேஷன் போர்ட்ஸ், ஒரு 4 எஜுகேஷன் போர்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இது மெட்டாவுக்கு மேலும் பல சிக்கல்களை ஏற்படுத்தலாம். Not only meta, TikTok போன்ற பல சமூக வலைதளத்திற்கும் இதே ஒரு பிரச்சனை தான். டிக்டாக் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக அவங்க இன்னொரு பிளாட்ஃபார்ம் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ஆன்லைனில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்காக, அட்வர்டைசர்ஸ்க்காக மட்டுமே டெடிகேட்டடாக ஒரு பிளாட்ஃபார்மை டிக்டாக் வெளியிட்டிருப்பதாகும். இதன் காரணமாக ஒரு பிஸ்னஸை ரொம்ப சீக்கிரமாக பல மனிதர்களிடம் கொண்டு சேர்க்கலாம் என்கிற தகவலையும் டிக்டாக் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறார்கள்.
இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் சொல்கிறோம்ல, அதே மாதிரி டிக்டாக்கினுடைய இன்னொரு வேர்ஷன் தான் அடுத்ததாக டிக்டாக் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். ஆல்ரெடி டிக்டாக் பல பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். இப்போ மறுபடியும் அதை விட இலகுவாக பயன்படுத்துவதற்கான இன்னொரு ஆப்ஷனுடன் வந்திருப்பதால் இந்தியாவில் இல்லை வேறு நாடுகளில் பயங்கரமான வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியாவினுடைய தலைநகரம் புதுடெல்லியில், நியூ டெல்லியில் அங்கே 1ஆம் வகுப்பு வரை ஸ்கூல்ஸ் எதுவுமே வேண்டாம், எல்லாரையுமே படிக்கிறது வந்து வீட்டிலேருந்தே அவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஏர் பொல்யூஷன் தானா. ஸோ இந்த ஏர் பொல்யூஷன் காரணமாக கட்டுமான வேலைக்கோ, சிமெண்ட் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வருவதற்கோ, ஜல்லிக்கல்லாம் கொண்டு வருவதற்கு எல்லாமே தடை விதித்திருக்கிறது டெல்லி அரசாங்கம். இதே மாதிரி போச்சுன்னா அங்கே மனிதர்கள் சுவாசிக்க கூட முடியாது என்பதனால் இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கையில் டெல்லி அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. BS3 மற்றும் 4 அப்படிங்கிற அந்த வாகனங்கள் எதுவுமே இனிமேல் டெல்லியில் ஓடக்கூடாது அப்படின்னும் BS5 or BS6 வாகனங்கள் ஓடலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்கின்றன. இதனால் பல வாகனங்கள் பாதிப்புக்குள்ளாகும், பல வாகன ஓட்டிகள், பல வாகன ஓனர்ஸ் அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனை தான். பட் டெல்லியில் இந்த அளவுக்கு ஏர் பொல்யூஷன் வந்திருப்பதனால் பல நபர்களும் இதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். துருக்கியும் கத்தாரும் 2 ஒப்பந்தங்களில் புதிதாக கையெழுத்து போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் துருக்கி கத்தார் 2 நாடுகளும் அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் அவங்களுடைய நாட்டில் 2 நாடுகளும் சேர்ந்து என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாமே செய்வோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.